Chanakya வின் ஐந்தாம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் பதினாறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழக முதல்வர் அவர்களினுடைய ஆணைக்கு இணங்க நமது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கடந்த நாலு மூணு இருபத்தி நாலாம் தேதி அன்று கேத்லாப் திறக்கப்பட்டது. அந்த கேத்லாபில் ஒரு சில சுத்தமான நடவடிக்கைகள்லாம் செய்யப்பட்டு நேற்றைய தினம் பதிமூணு மூணு இருபத்தி நாலு அன்று முதல் இருதய Angiogram செய்யப்பட்டது. இந்த பகுதி மக்களுக்கு தமிழக முதல்வர் அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய உதவி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மருத்துவமனையானது அருகில் உள்ள மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களை உள்ள அனைத்து இருதய நோயாளிகளும் இங்கு வந்து பயன்பெறக்கூடிய அளவிலே இந்த கேத்லாப் செயல்படுகிறது. ஆகவே இந்த வசதியை தேவைப்படுகிற அனைத்து நோயாளிகளும் பயன்படுத்துமாறு உங்கள் அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கேத்லாப் என்பது மிகவும் சிறப் சிறப்பான ஒரு விலை உயர்ந்த ஒரு கருவியை நமது முதல்வர் அவர்கள் நமது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அளித்திருப்பது மிகவும் ஒரு வரப்பிரசாதமான ஒன்று.
இப்போ நோயாளி எந்த மாவட்டம் சார் சேர்ந்தவங்க?
இன்றும்
பேர்?
நோயாளி இந்த மயிலாடுதுறை சேர்ந்தவர். ம் நேற்று பண்ண
நேற்று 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 பண்ண நேற்று பண்ண ஒரு திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர் மாவட்டம் தான். இன்று இரண்டு நபர்களுக்கு பண்ணப்பட்டிருக்கிறது.
சார், இந்த ஆப்ரேஷனுங்கிறது எந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க? ஸ்டெம் மாதிரி வச்சு பண்ணியிருக்கீங்களா இல்லை வேறு மாதிரி ஆப்ரேஷன் எந்த மாதிரி?
அதாவது இது வந்து இருதய குழாய்களில் இரத்த ஓட்டத்தில் எத்தனை இடத்துல அடைப்பு இருக்கிறது அல்லது எந்த வகையான அடைப்பு, இதுக்கு வந்து ஸ்டென்ட்டு பொருத்தணுமா அல்லது வெறும் ஆஞ்சியோபிளாஸ்டி மட்டும் பண்ணால் போதுமா அல்லது வெறும் மருந்து மாத்திரைகளை செயல்படுத்தக்கூடியமா என்று கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முதல் கட்ட பரிசோதனை Angiogram என்பது. இப்பொழுது இந்த நேற்று கண்டுபிடித்ததிலே ஒரு இடத்திலே அடைப்பு இருக்கிறது தெரிகிறது. அது ஸ்டென்ட்டு போட வேண்டியது இருக்கும். அது வந்து அடுத்த ஒரு சில நாள்களில் ஒரு சில டெஸ்ட்டுகள்லாம் முடிச்சுட்டு அந்த ஸ்டென்ட்டு பொருத்தப்படும்.
நம்ம மருத்துவமனையிலே அந்த வசதி இருக்குது.